கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு தான் இருக்குதடா வாழ்க்கை, கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு தான் இருக்குதடா.
பொன்னி அம்மாவுக்கும் ராஜாராமையாவுக்கும் பரிவட்டம் அவ்வளவு அம்சமா இருக்கு. யார் யாருக்கு கட்டணுமோ அவங்க அவங்களுக்கு கட்டினா தான் பொருத்தமா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
பூசாரி ஐயா, இங்க வாங்க.
இதோ வரங்க ஐயா.
எல்லாரோட ராசி நட்சத்திரம் தெரிஞ்சுட்டு குடும்பத்தோட ஒரு பூஜை பண்ணிடுங்க. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அம்மா, எல்லாரோட ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ராஜாராம் சிம்ம ராசி மக நட்சத்திரம், சந்துரு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம், ஸ்வேதா கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், ஐஸ்வர்யா துலா ராசி விசாக நட்சத்திரம், பிரியா தனுசு ராசி பூராட நட்சத்திரம்.
ராஜாராம் சிம்மராசி மக நட்சத்திரம், சந்துரு விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம், ஸ்வேதா கடகராசி ஆயில நட்சத்திரம், ஐஸ்வர்யா துளாராசி விசாக நட்சத்திரம், பிரியா தனுசு ராசி பூராட நட்சத்திரம்,
பொன்னி கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம்.
பொன்னி கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம். குடும்பத்தில் இருக்கிற எல்லாரோட பேர் ராசி சொல்லிட்டீங்களா?
எங்க குடும்பத்துல இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க பூசாரியா.
சொல்லுங்க.
என் மகன் சூர்யா, ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம்.
சூர்யா ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம்,
என் மருமக பவித்ரா, மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம்.
பவித்ரா மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம். ஓம் அம்மையே போற்றிவோம், அம்பிகையே போற்றிவோம், அனுகிரகமாரியே போற்றிவோம், அல்லல் அறுப்பவளே போற்றிவோம், அங்குச பாசமேந்தியவளே போற்றிவோம், ஆதார சக்தியே போற்றிவோம், ஆதிபராசக்தியே போற்றிவோம், இருள் நீக்குபவளே போற்றிவோம், இதயம் வாழ்பவளே போற்றிவோம், இடரை களைபவளே போற்றிவோம், இஷ்ட தேவதையே போற்றிவோம், இன்றைத்தாயே போற்றிவோம், ஈடிணை இல்லாதவளே போற்றிவோம், ஈகை மிக்கவளே போற்றிவோம், உமையவளே தாயே போற்றிவோம், ஊழ்வினை தருபவளே போற்றிவோம், ஊழ்வினை தீர்ப்பவளே போற்றிவோம், எலுமிச்சை பிரியையே போற்றிவோம், எட்டு திக்கும் அளிப்பவளே போற்றிவோம், ஏகாந்த
ம், என்ன பண்ணி அப்படி பார்க்குற? அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு நாளாக இங்கே தான் இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கூப்பிடு, எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து ஒன்றா சாமி கும்பிடுவோம்.
ஆ.
ம்,
சூர்யா,
கௌமாரி தாயே போற்றிவோம்,
வா பவித்ரா.
போற்றிவோம், குறை தீர்ப்பவளே போற்றிவோம், சுக்கிரியே போற்றிவோம், சுமந்தவளே போற்றிவோம், சத்ய நாயகியே போற்றிவோம், சித்தியவளே போற்றிவோம், சிம்மவாகினியே போற்றிவோம், திருமால் மருமகளே போற்றிவோம், நாயகியே போற்றிவோம், திருமண் ஏந்தியவளே போற்றிவோம்,
வா.
செந்தமிழ் நாயகியே போற்றிவோம், சொல்லின் செல்வியே போற்றிவோம், சேனை தலைவியே போற்றிவோம், தத்துவ நாயகியே போற்றிவோம், தர்ம தேவதையே போற்றிவோம், தரணி காப்பவளே போற்றிவோம், தத்துவம் கடந்தவளே போற்றிவோம், தாமரை கண்ணியே போற்றிவோம், தீமை களைபவளே போற்றி போற்றி.
என்னங்க, உங்களுக்கு தெரியாம சூர்யாவையும் பவித்ராவையும் திருவிழாவுக்கு கூப்பிட்டேன். கோயில்ல எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடணும்னு தான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டோன்னு தான் சொன்னாங்க. இந்த விஷயம் அப்பாக்கு தெரிஞ்சா கோவப்படுவாங்கன்னு சொன்னாங்க. நான் தான் கம்பல் பண்ணி வர சொன்னேன். என்னை மன்னிச்சிடுங்க.
சூர்யாவுக்காக நீ எத்தனாவது தடவை கேட்குற மன்னிப்பு பொன்னி? பொன்னி, நம்ம திருவிழாவுக்கு போலான்னு முடிவு பண்ண மறு நிமிஷமே நீ சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்ட. வர்றதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்க, தங்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்க. ரெண்டு நாளாக நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருந்திருக்கீங்க. எல்லாமே நடந்திருக்குல்ல. ஆனால் இது எதையுமே உன் புருஷன் எனக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டல்ல.
இல்லைங்க, நீங்க கோவப்படுவீங்கன்னு தான், அதுவும் திருவிழா சமயத்துல நீங்க மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு தான், அதனாலதான்.
இல்லை பொன்னி, என் மனசு வருத்தப்படும் நீ நினைக்கல. அப்படி நினச்சிருந்தா இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டல்ல.
இல்லைங்க, இது பாருங்க, நம்ம ஊர் திருவிழா நடக்குது. குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடணும். நமக்கு பரிவட்டம் கட்டுறாங்க. இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது நம்மளோட மூத்த பையன் இல்லைன்னா எப்படி?
ம்
அவன் நம்ம கூட இல்லைன்னா என் மனசு வருத்தப்படாதா? நீங்களே சொல்லுங்க.
பொன்னே, நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கவே இல்லை பொன்னி. அவன் எனக்கும் பையன், என்னோட மூத்த பையன், மொத பையன், அப்பான்ற சந்தோஷத்தை எனக்கு மொத மொத கொடுத்த பையன். எனக்கும் அன்பு பாசம் எல்லாம் இருக்கு பொன்னி. நான் பண்ண தப்புக்கு தண்டனை தான் கொடுத்துருக்கனே தவிர எனக்கு மகனே இல்லைன்னு ஒதுக்கி வச்சிடலையே. ஒழுக்கம்னா என்னன்னு தெரியணும். ஒரு பொண்ணோட வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும்னு தெரியணும். அதுக்காக நான் தண்டனை கொடுத்தனே தவிர அவனை நான் வெறுத்து ஒதுக்கல பொன்னி. இப்ப நடந்த விஷயத்துக்காக நான் ஒன்றும் கோவப்படல. ஆனா அதுக்காக நான் அவனை மன்னிச்சுட்டு முழுசா ஏத்துக்கிட்டேன்னு அர்த்தம் இல்லை. நம்மளை மன்னிச்சிட்டாங்க, இனிமே சர்வசாதாரணமாக வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு நினைச்சிட போறான்.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் அவன் வரமாட்டான். அவனுக்கு அதெல்லாம் தெரியும். அவனை நான் அப்படியெல்லாம் வரவும் விட மாட்டேன். இந்த திருவிழால அவனும் கலந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான்.
இனிமே அவன் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைக்காத.
என்னப்பா, என்ன ஆச்சு?
என்னம்மா உன் தோழி இப்படி இருக்கா? அப்படி என்னம்மா நமக்கு அவளுக்கு பகை? இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லைம்மா.
இந்த மாயா இவ்வளோ மோசமானவளா இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. ஏதோ டெண்டர் விஷயத்தில் போட்டி போட்டா ஆர்டர் கிடைக்க விடாம இடைஞ்சல் பண்ணா இதெல்லாம் கூட என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இங்கே வரைக்கும் வந்து அவன் பகையை காட்டுவா.
அம்மா, அவங்களோட கோவத்தை பார்த்தா நமக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஜென்ம பகை இருக்குன்ற மாதிரியே இருக்கு. அவங்களுக்கு எப்ப இருந்துமா உங்களை தெரியும்? எப்ப இருந்துமா அவங்க நம்மளோட இப்படி மோத ஆரம்பிச்சாங்க?
மாயா ஃபாரின்லேருந்து வர்ற வரைக்கும் கணபதிக்கு அப்படி ஒரு பொண்ணு இருக்கிறதே எனக்கு தெரியாது. திடீர்னு அசோசியேஷன் மீட்டிங்கில் இதுதான் மாயா என் பொண்ணு, இனிமேல் என் கம்பெனி இவ தான் பார்த்துக்க போகிறா, யூனியன் விஷயங்கள்லாம் இவ தான் எடுத்து செய்ய போகிறான்னு சொன்னார். ஆனால் இன்ட்ரோடியூஸ் பண்ண அந்த நேரத்தில் கூட அவ என்ன ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே பார்க்கல. அத்தனை மில் ஓனர் மத்தியில் என்ன ஒரு எதிரி மாதிரி தான் பார்த்தா.
என்னங்க சொல்றீங்க? இதெல்லாம் நீங்க முன்னாடி என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இல்லை பொன்னி, எனக்கு அப்போ அது ஒன்றும் பெருசாக தெரியல. ஏன்னா மாயா மில்ஸுக்கு வந்த ஆர்டர்லாம் நமக்கு வந்துருச்சு, அந்த கோவத்தில் இருப்பா, பிஸ்னஸ் போட்டியில் இதெல்லாம் சகஜம்னு நினச்சேன். ஆனால் பிஸ்னஸ் போட்டி இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்குவா நான் நினச்சி கூட பார்க்கல பொன்னி.
ஆமாங்க, இது என்னமோ பிசினஸ் போட்டியா எனக்கும் தெரியல. அவளுக்கு பர்சனலா ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் இது வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
சரிம்மா, பரிவட்டம் கட்டிட்டு வந்த இந்த நல்ல நாளில் போய் அவளை பற்றி எதுக்கு பேசிட்டு வேற ஏதாவது நல்லதாக பேசுவோம்.
ஆமா அத்தை, பேசுறது என்ன நினைக்க கூட வேண்டாம். உங்க பாசிட்டிவிட்டி முன்னாடி எந்த நெகட்டிவும் எடுபடாது.
சரி விடுங்க. ஆ, அப்புறம் சாயங்காலம் ஊருக்கு கிளம்புறோம்ப்பா. என்னப்பா?
இல்லைம்மா, அதுக்குள்ளே ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சாம்மா. எப்பவும் கேட்குற கேள்வி தான் எப்பவும் கேட்குறேன். இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போகக்கூடாதா? நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு பசங்களோட நல்லா சுற்றி விளையாண்டுட்டு போகலாம்ல.
அப்பா, உங்களுக்கு தெரியாதுல்ல, இப்பதான் கவர்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிருக்கு, அதை முடிச்சு கொடுக்கணும்ல.
மாமா ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கே வேலை செய்கிறவங்க இது எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. நீங்கள் என் கூட வந்து அங்கே சந்தோஷமாக இருங்க.
ம்
அப்பப்போ சந்துரு அனுப்பி இங்கே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
ம்
ஐயோ அதெல்லாம் வேணாமாப்ல, எனக்கு மனசுக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அடுத்த நிமிஷமே அங்கே வந்து நிற்பேன். நீங்கள் புறப்படுங்க.
ம் பாத்தீங்களா, ஊரை விட்டு வரதுக்கு மனசே இல்லை. சரி சந்துரு,
சரி.
ஆ
பிரியா ஐஸ்வர்யாலாம் இங்க வர சொல்லு.
அவங்க ரெண்டு பேரும் கோயில தான்மா இருக்காங்க.
சரி, போனை போட்டு முதல்ல வர சொல்ல, அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்.
சரிம்மா, ஓகே.
சரியா?
ம்
அப்பா, நானும் போய் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா, சரி.
வாங்க.
வா போலாம் வா.
சரி மாமா, ரெடி ஆயிரும்.
ம்.
வேலுச்சாமி ஐயா வயசுல மூத்தவர், அவ்வளோ பெரியவர், ஏன் இப்படி மாத்தி பேசணும்? இதே இடத்துல நின்னு என் பொண்டாட்டியும் புள்ளையும் தொலைச்சிட்டேன்னாரு. அப்புறம் ஏன் ஆத்துல பார்க்கும்போது மாத்தி சொன்னார்? வரைய கொடுக்கலன்னு சொன்னார், ஆனா வரைய கொடுத்திருக்காரு. என்ன நடக்குது இந்த விஷயத்துல? எதுக்கும் ராஜாராம் சார் காதுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போயிடுவோம். ம்.
ஆ சொல்லுங்க சிதம்பரையா, எப்படி இருக்கீங்க?
நான் நன்னா இருக்கேன் ராஜாராம். அதே போல எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிறது தான் இந்த சிதம்பரத்தோட ஆசை.
என்ன சிதம்பரையா, ஏதாவது பிரச்சனையா?
அத பிரச்சனைன்னு என்னால உறுதியா சொல்ல முடியல. அதே நேரத்துல அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாம இருக்கவும் முடியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை மனச உறுத்திண்டே இருக்கு. அதான் இந்த விஷயத்த பேசிடலான்னு கால் பண்ணேன்.
என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
ஐயா, அன்னைக்கு ஆத்துக்கு வந்து பிரசாதம் கொடுக்க வந்தப்போ உங்க மாமனார பார்த்தேன். அவர் கையில ஒரு போட்டோவை வச்சுண்டு தன்னோட தொலைஞ்சு போன குடும்பத்தை தேடுறதா கோயில்ல சொன்னார்னு சொன்னேன் இல்லையா? நீங்களாம் கூட நம்பாம இருந்தீங்கல்ல?
ம் ஆமாம் சொன்னீங்க.
உங்க மாமனார் சொன்னது உண்மை இல்லைங்கய்யா. அவரு இந்த தெய்வ சன்னிதானத்துல நின்னு தொலைஞ்சு போன என் பொண்டாட்டியும் பொண்ணையும் தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னது கடவுள் மேல ஆணையா உண்மையா?
என்னங்க சொல்றீங்க? அவர் எதுக்கு பொய் சொல்ல போறாரு? அவர் அந்த மாதிரிலாம் பொய் சொல்கிற ஆளே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கே அவர் சொன்னார்ல, என் ஃப்ரெண்டோட ஃபேமிலியை பற்றி விசாரிக்க தான் போனேன்னு சொல்லி. சரி அதெல்லாம் விடுங்க, இப்போ எதுக்காக அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க?
அன்னைக்கு என்னண்டு அந்த போட்டோவை வரையறதுக்கு ஒரு அட்ரஸ் கேட்டு வாங்கினார் இல்லைங்கய்யா? அந்த அட்ரஸ்க்கு போய் முதல் நாள் வரைய கொடுத்திருக்காரு.
ஆ
அடுத்த நாள் என்ன நினைச்சாரோ தெரியல, திரும்ப கேட்டு அந்த போட்டோவை வாங்கிட்டு வந்திருக்கார். ஆனா அந்த பையன் மொபைல்ல போட்டோ எடுத்து வச்சு அந்த படத்தை வரைஞ்சிட்டான். அவரு தொலைஞ்சு போனதா சொன்ன பொண்டாட்டியும் பொண்ணும் இப்போ எப்படி இருக்காங்களோ அப்படியே வரைஞ்சு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான். அந்த படம் இப்போ என் கையில தான் இருக்கு. அதான் என்ன செய்யறதுன்னு தெரியாம உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
அப்போ இந்த ஃபோட்டோ உங்கள்கிட்ட தான் இருக்கா?
ஆமாங்கய்யா.
ஐயா இப்போ ஒன்று பண்ணுங்க, உங்கள் மொபைலில் அந்த ஃபோட்டோவை எடுத்து என் மொபைலுக்கு அனுப்புங்க.
சொல்லுங்கய்யா.
நான் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.
சரிங்கய்யா, உடனே பண்றேன்.
ஆ
வச்சிடுங்கய்யா.
மாமா, சாமி என்ன சொல்கிறாரு?
நான் தான் தெளிவா சொல்றேனே, அவரோட குடும்பத்தை தொலைச்சிட்டேன்னு சொல்லி கையில போட்டோவோட கோயில நின்னுட்டு இருந்தார்.
அவர் என்ன சொல்றாரு? நீங்க எந்த குடும்பத்தை தொலைச்சிங்க?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அது எங்கள் ஊரில் ராமியான்னு ஒரு வைத்தியர் இருக்காரு. அவருக்கு ஒரு பொண்டாட்டியும் ஒரு பொண்ணும். அது சின்ன வயசுல ரெண்டு பேரும் கோவிச்சுட்டு போயிட்டாங்க. நான் சென்னைக்கு போறேன்னு கேள்விப்பட்டதும் அந்த சின்ன வயசு போட்டோவை என்கிட்ட கொடுத்து, சென்னையில் அது என்னவோ இந்த சின்ன வயசு போட்டோவை காட்டினா அவங்க வரைஞ்சு கொடுப்பாங்களாம்ல இப்போ உள்ள உருவம் மாதிரி, அதனால நீங்கள் கொஞ்சம் அதை வரைஞ்சி வாங்கிட்டு வாங்கன்னாரு. அதை தான் நான் ஐயர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை தான் அவர் சொல்லிட்டு போறாரு. வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
என்ன மாயா போட்டோ வந்திருக்கு? மாயாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அன்னைக்கு சாமி வீட்டுக்கு வந்து சொன்னப்போ கூட மாமா ரொம்ப தடுமாறி போயிட்டாரு. முகமெல்லாம் வேத்து போச்சு. ஒருவேளை என் குடும்பத்தை தொலைச்சிட்டேன்னு சொன்னது உண்மையா இருக்குமோ? அப்படி அது உண்மையா இருந்தா அதுல இந்த மாயா யாரு? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
ஆனா இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. இதே அடுத்த திருவிழாவுல இதே வேலுச்சாமி இந்த பரிவட்டத்தை எனக்கு கட்டுவாரு. நீ பக்கத்துல இருந்து வேடிக்கை பாப்ப. அது நடக்குதா இல்லையான்னு பாருடி.
என்னங்க
பொண்ணே,
என்னங்க
அம்மா,
என்னாச்சு?
என்னாச்சுமா?
என்னாச்சு பொண்ணே?
என்னாச்சு அத்தை?
பாருங்கப்பா.
எப்படிம்மா அந்த போட்டோ உடஞ்சது?
ஐயோ
சொல்லுமா, எப்படிம்மா உடஞ்சது?
தெரியலப்பா, சத்தம் கேட்டுதான் நானே ஓடி வந்தேன்.
காத்து கூட பலமா அடிச்ச மாதிரி தெரியலையே.
இல்லையே, எவ்வளவு காத்து அடிச்சாலும் அது விழாத மாதிரி நான் தானே ஸ்ட்ராங்கா மாட்டி வச்சிருந்தேன்.
அது வேலைக்காரங்களோட கவனக்குறைவால இப்படி கீழே விழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு தாத்தா.
ஐயையோ, அந்த போட்டோவோட முக்கியத்துவத்தை பத்தி அந்த வேலைக்காரங்களுக்கு நல்லா தெரியுமே.
சரி விடுங்க தாத்தா, எப்படியோ விழுந்துருச்சு, அதுக்கே எவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்கணும்.
இல்ல, குடும்பத்தோட சந்தோஷமா குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். பரிவட்டெல்லாம் கட்டி எல்லாரும் மன திருப்தியோட இருக்கும்போது இப்படி நானும் அவரும் இருக்கிற போட்டோ கீழே விழுந்து உடைஞ்சதுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அம்மா, ஐஸ்வர்யா சொல்ற மாதிரி எதனால வேணும்னாலும் போட்டோ கீழே விழுந்திருக்கலாமா? அதுக்கேமா இவ்வளோ ஃபீல் பண்ற? உன்னை பார்க்க எங்களுக்கு கஷ்டமா இருக்குமா?
இல்ல, வீட்டுல எவ்வளவோ போட்டோ இருக்கு. இது நானும் அவரும் இருக்கிற போட்டோ, கல்யாண போட்டோ. இது போயா உடையணும்?
மா ப்ளீஸ் மா, அழாதீங்க.
என்னங்க, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க. ஏதோ இதனால நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
இந்த மாதிரி நம்ம ஊருக்கு கிளம்பி போற நேரம்னு பார்த்து ஏன் இப்படி உடையணும்? ஏங்க?
பொன்னி இரு. ஏற்கனவே நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ இந்த மாதிரி விழுந்து உடஞ்சது. அதனால யாருக்கு என்னாச்சு? இங்க பாரு, ஃபோட்டோ உடைஞ்சதுக்காக மனசெல்லாம் உடைஞ்சு போயிடக்கூடாது. இதெல்லாம் ஒரு அபசகுனமாக எடுத்துக்கூடாது. ஒன்றும் பதட்டப்படாம நீ ஊருக்கு கிளம்புற வழியை பாரு.
இதை பாருமா பொன்னி, நீ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு விழா எடுத்து அந்த அம்மனை ரொம்ப சந்தோஷப்படுத்தி வச்சிருக்க. அங்கே உள்ள எல்லாருக்கும் சோறு போட்டிருக்க, தங்க சூலாயுதம் கொடுத்து அந்த அம்மாவை பெருமைப்படுத்தியிருக்க. அவ உன்னை கைவிட மாட்டா. அவன் கூடவே இருந்து உன்னையும் குடும்பத்தையும் பத்திரமா பார்த்துக்குவாம்மா. அம்மா நீ பயப்படாதம்மா, அதை கொடு, நான் ஃப்ரேம் பண்ணி வைக்கிறேன். எதுவும் ஆகாது, நீ அழுதுகிட்டே உட்காராம ஊருக்கு புறப்பட தயாராகு. இதே காளியம்மா, இந்த இடத்த நல்லா தொடச்சி விடு, கண்ணாடியெல்லாம் சுத்தம் பண்ணி விடு. கண்ணாடி தூள் யாராவது காலில் குத்திர போகுது.
பொன்னி, உனக்கு ஏதோ நான் ஆறுதல் சொல்லிட்டேன். ஆனால் இந்த ஃபோட்டோ உடைஞ்சது எனக்கு எதையோ உணர்த்த தான் செய்யுது. மாயாங்கிற புது காற்று அடிக்க போகுது. இந்த ஃபோட்டோ உடைஞ்ச மாதிரியே நம்ம குடும்பத்தில் ஏதாவது நடந்துருமோ?